வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. உதயநிதி அவர்கள் கேட்ட கேள்வி, விஜய் அவர்களுக்கு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நாங்கள் அறிவு திருவிழா நடத்தினோம், ஏன்னா அறிவு இருக்குது எங்களுக்கு நடத்துகிறோம், சில பேர் இதை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் ஆளுங்கட்சி தலையீடு, தயாரிப்பாளர்கள் குமுறல், குடும்பத்தை காட்டி மிரட்டுபவர் யார்? இது ஒரு தகவல் வந்திருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆட்சிக்கே முடியறதுக்கு இன்னொரு ஆறு மாதங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் திமுகவுக்கு நல்லதா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் தொடர்ந்து விஜய் அவர்கள் பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து அது வந்து அவங்க கட்சிக்கு நன்மை பயக்குமா? ஏன்னா நீங்கள் உங்களுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டிங்கிறீங்க. விஜய் டிவிக்கே டிஎம்கேன்ட்டார், மற்ற அதனால் மற்ற யாரையும் தாக்கிறதில்ல. ஆனால் நீங்கள் உங்களுக்கு போட்டியே இல்லாமல் இருக்கக்கூடிய, நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயெல்லாம் ஒரு போட்டியே இல்லை, ஆளே இல்லைங்கிறீங்க. ஆளே இல்லை விஜய் அவர்களுக்கு அது இருக்கா இது இருக்கா அப்படின்னு கேட்பதன் விளைவாக பொது வழியில் இன்றைக்கி வந்து டிவிகே மக்கள் இவங்கெல்லாம் உங்களை பற்றி விமர்சிப்பதற்கு நீங்கள் ஒரு காரணம். ஏன்னா சன் நியூஸில் போடுறாங்க, இன்றைக்கி வந்து உதயநிதி அவர்களுடைய பேச்சை போடுறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை பார்த்தீங்கன்னா எல்லாருமே நீங்கள் வந்து தமிழ்நாட்டை எவ்வளோ, உங்கள் ஆட்சி எவ்வளோ கொள்ளடிச்சது, உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், கடந்த காலங்களில் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கிறீர்கள், நீங்கள் யார் என்ன அப்படின்னு, நீங்கள் அந்த அந்த ஊருக்கு போய் என்ன பண்ணுறீங்க, வெளிநாடுக்கு போய் என்ன பண்ணுறீங்க, இப்படி பலவிதமான கமெண்ட். இதை பற்றி உங்களுடைய கருத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ம மக்கள் நிறைய பேர் சன் நியூஸ்லேயே சன் நியூஸில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான ஒரு கமெண்ட் போடுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இன்றைக்கி திமுக ஐடி விங் காசு கொடுத்து, இன்னொரு பக்கம் நம்ம சீமான் அவர்கள் ஏற்கனவே ஐடி விங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும். சீமான் அவருடைய கட்சி வந்த புதுசில் ஐடி விங்கில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இன்றைக்கி அந்த இடத்த டிவிக்கே பிடிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மெதுவாக கிராஜுவலாக வந்து இன்றைக்கி வந்து டிவிக்கே ஒரு அசைக்க முடியாத சக்தி ஆயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த ஷார்ட்ஸ்னு சின்ன வீடியோ இருக்குல்ல, அதெல்லாம் அரசியல் தெரியாதவங்க பார்ப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த பொறுமையாக உட்காந்து பேசுகிறாங்களே வீடியோ ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்போ நம்மளாம் பேசுகிறோம்ல, அந்த வீடியோ பெரும்பாலும் இளைஞர்கள் பார்க்குறதில்ல, கொஞ்சம் வயசானவங்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி விஜய் பற்றிய பேசும்போது அந்த இளைஞர்களும் என்னதான் சொல்ல வராங்கன்னு பார்க்குறாங்க. அப்போ ஏற்கனவே நீங்கள் சொல்லிகிட்டு இருந்த மாதிரி தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா இவர்களெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை இன்றைக்கி மக்கள் ஏற்க தயாராக இல்லை. நீங்கள் தந்தை பெரியாருக்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் கொள்கைகளுக்கும் எவ்வளோ விரோதமாக இருந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி இருக்க இளைய தலைமுறைக்கு தெரிந்து விட்டது. நீங்கள் சொல்லுங்கள், உதயநிதி அவர்கள் தொடர்ந்து விஜயை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பேசக்கூடிய விஷயங்கள், ஐடி விங்கில் அவரை பற்றி எழுதக்கூடிய அவதூறுகள், இதையெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்புறம் அந்த தயாரிப்பாளர் சங்க தேர்தலை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த தேர்தலில் நடக்க போ நடக்கக்கூடியது என்ன? கடந்த காலங்களில் இந்த சினிமா அப்படிங்கிற ஒன்றை யார் கைக்குள்ளே வச்சுருந்தாங்க? ஜெயலலிதா அம்மா சொன்ன வாசகம்தான், ஒரு குடும்பம் சினிமா, அற சினிமா ஆகட்டும், பத்திரிக்கை ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேனல், டிவி சேனல் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, இப்படி எல்லா துறைகளிலும் ஒரு குடும்பம் கண்ட்ரோல் பண்ணுது. ஃப்ளைட்டு வரைக்கும் வாங்கிட்டாங்க. ஏன்னா அப்போ கலாநிதி மாறன் ஃப்ளைட்டு வாங்கியிருந்தார், அதை வச்சு சொன்னாங்க. மேலே போகிறதுலேருந்து எல்லாம் வாங்கியிருக்காங்க, ஊர்லேருந்து ஒன்றுமே கொண்டு வராத இவர்களுக்கு எப்படி இவ்வளோ சொத்து அப்படி தான் அவங்க கேட்பாங்க. உடனே கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் பரிசோதகரை விசாரிக்க வேண்டும்லாம் கமெண்ட்லாம் போடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய பேச்சு அப்படிங்கிறது முதல்ல இந்த தயாரிப்பாளர் சங்க தேர்தல், அது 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 சம்பந்தமாக நம்ம பேசிடலாம். அதாவது தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் ஆளுங்கட்சி தலையீடுன்னு போட்டு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் வந்து தேர்தல் நடக்குது. ஓய்வு பெற்ற நீதிபதி வந்து ராஜேஸ்வரன் வந்து இதை வந்து நடத்த போகிறார். இதில் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய, ஏன்னா அந்த யூனியன் அப்படிங்கிறது நடிகர்களுக்குடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க. அது ரொம்ப முக்கியமானது தயாரிப்பாளர்கள் சங்கம். ஏன்னா தயாரிப்பாளர்கள் சங்கம் வந்து ரெட் கார்டெலாம் போடுவாங்க. அதாவது ஒரு நடிகர் வந்து இந்த படத்தில் நடிக்கணுமா வேணாமான்னு ரெட் கார்டு. இந்த உழைப்பாளிங்கிற படம் வரும்போதெல்லாம் ரஜினிக்கே ரெட் கார்டு போட்டாங்க. இப்படி வந்து சில பேர்களை தள்ளி வைப்பாங்க. ஒரு பவர்ஃபுல்லான இடம். ஆனால் அந்த பவர்ஃபுல்லான இடம், அதாவது தயாரிப்பாளர்கள் சங்கமாகட்டும், இயக்குநர்கள் சங்கமாகட்டும், விநியோகஸ்தர்கள் சங்கமாகட்டும், நடிகர் சங்கமாகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு குடும்பம் இருக்கணும் அப்படின்னு நினைக்குது. ஏன்னா திரையுலகம் தங்க கண்ட்ரோலில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி விஜயோட ஜனநாயகன் வருது. எதிர்த்து எந்த படம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் படம்னு உங்களுக்கு தெரியும். அதாவது அந்த ஜனநாயகன் படத்துக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு படம் வரும். நீங்கள் நினைக்கலாம் டஃப்லாம் கொடுக்குறாங்களா இல்லையான்னு வந்து படம் ரிலீஸ் ஆனோன்னா சொல்லுங்கள், இப்போ பாருங்கள் அப்படிங்கிறீங்க. சொல்கிறாங்க அவங்க டஃப் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு படத்தை எடுப்பாங்க, அந்த படத்தை தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய திரையரங்களை போடுவாங்க. அதை தவிர வேறு எந்த படமும் ஓடாது. ஏன்? எந்த படமும் இருக்காது. ஏன்னா இவ எல்லாம் இவங்க தேட்ரு, இவங்களே படம் எடுப்பாங்க, இவங்களே விநியோகம் பண்ணுவாங்க, இவங்க சேனல்லையே போட்டுருவாங்க. அப்போ இவங்க சேனலில் போடுற படத்தை நீங்கள் பார்க்கணும். இவங்க எடுக்கக்கூடிய அந்த விநியோகம் பண்ணுறது தான் எல்லா தேட்டர்லையும் போகணும். தேட்டருக்குன்னு போனால் இவங்க படம் தான் போகணும். அப்போ எப்படி ஜெயிக்காமல் போகும்? ஏற்கனவே துணிவு வாரிசை நம்ம பார்த்துட்டோம். அப்போ ஜனநாயகனுக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏற்கனவே உலகம் சுற்றும் வாலிபனில் இவங்க பிரச்சனை பண்ணவங்க தான். அப்போ இன்றைக்கி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து இதை வெகுஜன மக்கள் உற்று நோக்குவாங்க. ஏன்னா சினிமா சம்பந்தப்பட்ட விஷயம். அதில் என்ன சொல்கிறாங்க, தற்போது எல்லாரும் கூடி பேசி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு எதிராக ஆளுங்கட்சியை சேர்ந்த தயாரிப்பு நிறுவன முக்கிய நிர்வாகி செயல்பட்டு வருகிறார். யாருன்னு உங்களுக்கு தெரியும். சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளர்கள் பலரை தன் பட நிறுவன தயாரிப்பு நிறுவன அலுவலகத்துக்கு கூடி பேசி வருகிறார். அதன் வாயிலாக ஆளுங்கட்சிக்கு ஆதரவாளர் என்ற போர்வையில் தனக்கான ஆட்களை தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் இப்போ தேர்ந்தெடுத்திருக்கிறது லைக்கா குழுமத்தை சேர்ந்த தமிழ்குமரன் சொல்கிறாங்க. நம்ம ஐயா ஜி கே மணியோட பையன். இதற்காக முடு முதல்வர் குடும்பத்தினரின் பெயரையும் பயன்படுத்தி வந்தார். ஆனால் இந்த விஷயம் ஆளுங்கட்சி மேலிடத்துக்கு தெரியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பட தயாரிப்பு நிறுவனத்தை கவனிக்கும் ஆளுங்கட்சியின் இளைய வாரிசுக்கு பக்கபலமாக அந்த நிர்வாகி. இளைய வாரிசுக்கு பக்கபலமாகனா யார்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த அந்த நிறுவனத்துக்கு யார் புதுசாக தலைமை ஏற்றார்கள், இதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் உண்மையாக பொய்யா எல்லாத்தையும் தாண்டி மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, இதற்கு முன்பு இவர்கள் இதை மாதிரி பண்ணியிருக்காங்களா, அதாவது வாரிசு பேர் சொல்லி தம்பிகள் அவர்கள் வந்து எப்படிலாம் பண்ணாங்க, அவங்க எவ்வளோலாம் வாட்ச், எவ்வளோ பெரிய வாட்செல்லாம் கட்டியிருந்தாங்க, பல கோடி ரூபாய் வாட்ச், அது இன்ஸ்டாகிராமில் போட்டாங்க, அது நமக்கு தெரியும். அது மாதிரி நம்ம வந்து நம்ம அந்த ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுக்கு வந்து வாரிசு அவங்க பையன் போகும்போது கலெக்டரை எந்திரிச்சு உட்கார வச்சது, அதெல்லாம் நம்ம சமூக ஊடகங்களில் எவ்வளோ வைரலாச்சு. எப்பா டா இன்ஜினியரிங் படிக்கிறியா, டாக்டருக்கு படிக்கிறியா, ஐஏஎஸ் படிக்கிறியா, ஐபிஎஸ் படிக்கிறான்னு, இல்லை இல்லை நாங்கள் வந்து அவருக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி மீம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இது சார் இந்த உலகத்தில் வந்து அது இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, எல்லாம் பொது வழிக்கு வந்துருச்சு. நீங்கள் வெளிநாட்டில் என்ன பண்ணுறீங்கிற வரைக்கும் நீங்கள் இன்டர்நெட் இன்டர்நெட்லாம் வருது. நீங்களே த என்ன பண்ணுறீங்க, தவறுதலாக என்ன பண்ணுறீங்க, தவறுதலாவா சரியாவா நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா டக்குன்னு வந்து கை தவறி போ போ சில வே வேலைலாம் வந்துருச்சு. அப்போ இதெல்லாம் வந்து வெகுஜன மக்கள்கிட்ட பார்க்கும்போது என்னங்க அது இந்த மாதிரி அப்படின்னு முகம் சுளிக்கக்கூடிய நிலைமைக்கு வராங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது சரியா இல்லையா நீங்களே சொல்லுங்கள், முகம் சுளிக்கிறாங்களா இல்லையா? அப்போ இன்றைக்கி ஒரு ஒரு நீங்கள் அடுத்த தலைவராக வரக்கூடிய நீங்கள் உங்களால் உங்கள் கட்சி வந்து பெருமை அடையணும். அதை விட்டு விட்டு இந்த மாதிரியான கான்ட்ரவர்சியில் மாற்றுறது கட்சிக்கு நல்லதல்ல, உங்களுக்கும் நல்லதல்ல. இதெல்லாம் யார் போய் சொல்கிறதுன்னு தெரில, சொன்னால் அவங்க கட்சியிலே இருக்க முடியாது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை. நீங்கள் நினைக்கிறீங்க பரவாயில்ல அப்படி விடுங்க அப்படியே போட்டுங்கிறீங்க, அது நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேட்டால் நாங்கள் எழுபது வருடமாக ஆண்ட கட்சி, ரைட்டு. இப்போ உதயநிதி அவர்கள் வந்து நேற்று பேசும்போது சொல்கிறாரு, அறிவு இருக்கவங்க அறிவு திருவிழா நடத்துகிறாங்க, அந்த அறிவு திருவிழாவை பார்த்து சில பேருக்கு எரிச்சல், நான் அவங்கள திட்டுறோங்கிறீங்க, எங்களுக்கு அதை நடத்தக்கூடிய உரிமை இருக்கிறது, எதை கேட்டாலும்னா தமிழ்நாட்டில் இதை சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. கேட்டால் அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் சொல்கிறீங்க. தந்தை பெரியாருடைய கொள்கையை நீங்கள் கடைபிடிக்கிறீர்களான்னு கேட்டால் பதிலே இல்லையே. முருகன் மாநாடு நடத்த சொல்கிறது தந்தை பெரியாருடைய கொள்கை. இங்கே இருக்காங்களே கி வீரமணி ஆகட்டும், ஐயா சத்யராஜ் ஆகட்டும், இல்லை பே சண்முகம் ஆகட்டும், இவங்கெல்லாம் சொல்லட்டும். சண்முகம் அவர்களை சொல்ல சொல்லுங்கள், திமுக வந்து பெரியார் கொள்கையில் சரியாக செயல்படுதுன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். சண்முகம் அவர்கள் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவர் நல்லவர், சொல்ல மாட்டார். ஏன் சத்தி சத்யராஜ் அவர்களுக்கே உள்ளத்திலிருந்து இந்த வார்த்தை வரட்டும், தந்தை பெரியாரின் கொள்கைகளை இவங்க செயல்படுத்திட்டு இருக்காங்கன்னு நல்லா யோசனை பாருங்கள். தந்தை பெரியாரின் கொள்கை என்ன, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது என்ன? நூற்றி எண்பத்தி நாலு அடிக்கு முருகனுடைய வேலை வைக்க போகிறேன்னு அவர் சொல்கிறாரு நம்ம ஆன்மீக அமைச்சர். இதெல்லாம் யார் வீட்டு காசு? ஆ நம்ம ஒன்றும் புரியலையே. இது வந்து கடந்த காலங்களில் நடந்திருக்கிறதா? ஜெயலலிதா அம்மா கூட இதை பண்ணலையாங்க. அவங்க ஆன்மீகம்னா பர்சனலாக இருக்குங்க, நீங்கள் தான் வெளி உலகத்துக்கு கொண்டு வருவீங்க. கேட்டால் பாசிச பாஜகங்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு கட்டட விழா நடக்குது, அரசாங்க கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. அரசாங்க கட்டடத்துக்கு அடிக்கல் நாட்டும் போது அங்கே வந்து தருமபுரியோட எம்பி செந்தில்குமார் வர்றார். போன தடவை எம்பி. என்னங்க இது, யாருங்க இவங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க மந்திரம் சொல்ல வந்திருக்காங்க, எல்லாரும் வரி பணம் கொடுக்குறாங்க, அதென்ன இவங்க மட்டும் மந்திரம் சொல்கிறாங்க? அப்போ இஸ்லாமியர் ஒருத்தர் கூப்பிடுங்க, கிறிஸ்டின் ஒருத்தர் கூப்பிடுங்க, எல்லாரும் சேர்ந்து மந்திரம் சொல்ல சொல்லுங்கள். சொன்னவர் செந்தில்குமார். அப்படி ஒரு மானம் உள்ளவர்களுக்கு அடுத்த எலெக்ஷனில் சீட் இல்லை. ஏன்டா இதான் திராவிட மாடல். அவரே சொல்லிட்டார், எனக்கு சீட்டே வேணான்ட்டார், ஏன்னா இந்த மாதிரி இடத்தெல்லாம் இருக்க விரும்பலன்ட்டார். அப்போ உங்கள் க உங்கள் ஆட்சியில் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் ஓரளவுக்கு அறிவு உள்ளவங்க யாரும் இருக்கக்கூடாது. பிடிஆர் என்ன தப்பு பண்ணார், எதுக்கு விலக்கி வச்சிருக்கீங்க? பிடிஆரை வந்து விலக்கி வைக்கிறீங்க, தியாகின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை உள்ளே சேர்க்குறீங்க. நீங்கள் சொல்லுங்கள், பிடிஆரா செந்தில் பாலாஜி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஒரு பக்கம் மூர்த்தி அங்கே செயலாற்றிட்டு இருக்கார். மூர்த்தி நான் மூர்த்தி வந்து எப்படிப்பட்ட செயல்படுவார், பிடிஆர் எப்படி செயல்படுவார்? இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் எவ்வளோ செல்வாக்காக இருக்காங்க. ஏவா வேலுவாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய இப்போ பேரிடர் நிவாரண காலத்தில் வந்து காணவே காணோம் கே கே எஸ் எஸ்ஆர், அவருக்கு என்ன அவ்வளோ பவர்? அப்போ இவர்களெல்லாம் முக்கியத்துவம் பெறுவார்கள். பிடிஆர் அவர்கள் பின்னால் நிற்பாங்க. பிடிஆர் அவர்கள் பின்னால் நிற்கிறதுக்கான காரணம் என்ன சொல்லுங்கள்? பிடிஆருக்கு வந்து நிர்வாகத்திறமை இல்லையா? ஏன்? ஏன்னா சில விஷயம் தப்பி தவறி உண்மையை பேசுகிறார். உண்மையை பேசுகிறவங்க எதுக்கு அங்கே இருக்கணும்? முட்டு சந்தில் கொண்டு போகிறவங்க தான் கூட நிற்கணும். முட்டு சந்துக்கு வேகமாக போயிட்டுருக்காங்கங்கிறது வரக்கூடிய தேர்தலில் தெரியும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது தான் உதயநிதி அவருடைய இந்த பேச்சு. அதனால் தொடர்ந்து விஜய் அமைதியாக இருந்தாலும் அவரை பற்றி இவர்கள் சீண்டிக்கொண்டே இருப்பதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ இப்போவே வந்து டிவிக்கே வந்து ஃபார்ம் ஆகிட்டாங்க. அதாவது என்ன, அமைதியாக இருக்கவங்கள உசி போடுற வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு எதிராக நீங்கள் இப்போ எவ்வளோ பேசலாம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் வந்து வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், ஓபிஎஸ், எடப்பாடி மேலே நீங்கள் தான் ஊழல் குற்றச்சாட்டு கவர்னர் மாளிகைக்கு போய் கொடுக்குறீங்க. ஸ்டாலின் அவர்கள் தான் கொடுத்தார். நாங்கள் வந்தால் இந்த அமைச்சர்களை விடமாட்டோம்லாம் சொன்னீங்க. இப்போ நீதிமன்றம் கேட்குது, ஏன்பா இவங்க மேலே எஃப்ஐஆர் போடல? நீதிமன்றம் கேட்குற அளவுக்கு போயிடுச்சு. அப்போ உங்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன கனெக்ஷன் மக்கள் கேட்பாங்களா இல்லையா? அதிமுக ஒரு ஊழல் கட்சினா நீங்கள் எங்கே வழக்கு போடலங்கிற விஷயம் வருமா வராதா? ஜெயலலிதாமாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்குது, நான் கண்டுபிடிக்க போகிறேன்னு சொன்னீங்க. என்ன கண்டுபிடிச்சிங்க? கொடநாடை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொன்னீங்க. எங்கே கண்டுபிடிக்கிறீங்க? நமக்கு தெரிஞ்ச ஒரு நூறு வருஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க இதெல்லாம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதெல்லாம் வந்து திமுகவுக்கு நன்மை பயக்காது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுவாராம், பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. திருமா அவர்கள் சொல்கிறாரு, விஜய் அவர்கள் வீடியோ போட்டார், அந்த வீடியோவில் வந்து தேர்தல் ஆணையத்தை பற்றியே கண்டிக்கல, திமுகவை பற்றியும் கண்டிக்கிறாரு. ஆமாங்க, அவரோட கொள்கை எதிரி திமுகவும் பிஜேபி அதானே கண்டிப்பார். ஒன்றும் புரியல, அவங்க ஆட்களுக்கு புரியுதுங்க அது. அதாவது ஜென்செட் இளைய தலைமுறைக்கு அது புரியும். உங்களுக்கு சொல்லல, அவர் ஜென்செட்டுக்கு தான் முக்கியமாக சொல்கிறார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய த தகவல்கள் நிறையாக வந்து கொண்டிருக்கிறது, தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நிறையா பேசுவோம், ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.